அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கிற திருக்குறளில் ஒரு முக்கியமான ஒரு முப்பது கொஸ்டின் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? அப்படியே ரிவிஷன் பண்ணுங்க, இதெல்லாம் அட்டன் பண்ண முடியுதா பாருங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அதாவது உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். ஓகேங்களா? உலகத்தோடும் உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். அதாவது கொஸ்டின் வந்து இந்த குறள் இடம்பெறும் அதிகாரம். ஓகேங்களா? அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா பார்த்து வச்சுக்கணும். தொடர்புடையது தொடர்பு நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இதோட ஆன்சர் தெரியுதா பாருங்க. ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒழுக்கமுடைமை. ஓகேங்களா? ஆப்ஷன் வந்து ஒழுக்கமுடைமை. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். ஓகேவா? அதாவது உலகத்தோடு ஒத்து வாழ, ஓகேவா, இயல்பு இல்லாதவங்க பல கற்றும் பல நூல்களை கற்றவராயினும் அவங்க யார் தான்? கல்லாதவங்க, அறிவில்லாதவங்க சொல்லிட்டு வள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்ப குறட்பா இடம்பெறும் அதிகாரம் வந்து ஒழுக்கமுடைமை. ஓகேங்களா? செகண்ட் ஒன் பாருங்க, ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இது ரொம்ப முக்கியமானதுங்க. ரெண்டாவது பாருங்க. அதாவது மூணு டேஷ். ஓகேங்களா? இவை மூன்ற நாமம் கெடக்கெடும் நோய். ஓகேவா? அப்போ மூணுத்தையும் நம்ம நிரப்பணும். அதாவது காமம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு செலக்ட் பண்ண முடியுதா பாருங்க. இவை மூன்ற நாமம் கெடக்கெடும் நோய் அப்படின்றாங்க. ஓகேவா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காமம் வெகுளி மயக்கம். இதுதான் சரியான ஆர்டர். ஓகேங்களா? ஆப்ஷன் சியில் இருக்கிற காமம் வெகுளி மயக்கம். ஓகேங்களா? அப்போ காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்ற நாமம் கெடக்கெடும் நோய் அப்படின்றாங்க. ஓகேங்களா? இப்போ காமம்னா என்ன? காமம்னா ஆசை, வெகுளினா சினம், மயக்கம்னா அறியாமை. இந்த பொருள் நல்லா தெரிஞ்சுக்கணும், முக்கியமானது. இந்த மூணுமே இவன் மூன்றன் நாமம், இந்த மூணுமே நாமம்னா பெயர் சொல்லுவாங்க. இந்த மூணு பேருமே கெடக்கெடும் அப்படின்னா இந்த மூணு கெட்டு போச்சுன்னா இந்த இடத்துல நோய்னா துன்பத்தை குறிக்கும். இந்த நோய்னா துன்பத்தை குறிக்கும். இந்த மூணும் அழிந்தால் இவற்றால் நேரக்கூடிய துன்பங்களும் அழிந்து போகும்னு சொல்லிட்டு டைரக்டா சொல்லியிருப்பாங்க. இந்த ஆர்டர், அந்த ஆர்டர் தான் ரொம்ப முக்கியம். காமம் வெகுளி மயக்கம். ஓகேங்களா? அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. பல்லார் பகை கொலைன், அதாவது பல்லார் பகை கொழலின் பத்தடுத்த தீமைத்தே. ஓகேங்களா? பல்லார் பகை கொழலின் பத்தடுத்த தீமைத்தே. இக்குறட்பாவில் பல மடங்கு தீமையை தருவதாக வள்ளுவர் குறிப்பிடுவது எதனை? ஓகேங்களா? ஆன்சர் பாருங்க, உங்களால் சொல்ல முடியுதா பாருங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறள் தான். இப்படிலாம் உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதான்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா திருக்குறள் நிறைய கொஸ்டின் இடம்பெறும். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் பாருங்க. பல்லார் பகைக்கொழலின் பத்தடுத்த தீமைத்தே தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். ஓகேவா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, அதாவது நற்பண்புடையோரின் நற்பண்புடையோரின் நட்பை கைவிடுதல் தான் பல மடங்கு தேவையானது. ஓகேவா? இதனுடைய பொருள் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. பல்லார் பகை கொழலின், பல்லார்னா பல பேர்கள். ஓகேவா? பல்லார்னா பல பேர். அப்ப பல பேர், அதான் பல்லார் பகை கொழலின் பத்தடுத்த, அதாவது பல பேருடன் பகை கொண்டு எதிர்த்து ச தனியா சண்டை போடல, அதை விட பல மடங்கு தீமையானது எதுனா நற்பண்புடைய ஒருவருடைய நட்பை நம்ம கைவிடுதல். ஓகேவா? அதுதான் பல மடங்கு தீமையை தருமா. அப்படி மேல சண்டை போடுறத விட தீமையை தராதான் நற்பண்புடையோரின் பண் நட்பை நம்ம கைவிடுதல் ரொம்ப அதிகமான தீமை தரும்னு சொல்றாங்க. ஆப்ஷன் சி தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அருமை உடைத்தென்ற அசாவாமை வேண்டும் இக்குறட்பா இடம்பெறும் அதிகாரம். ஓகேங்களா? ரொம்ப இது ரொம்ப முக்கியமான ஒரு குறள் தான். ஓகேங்களா? அப்ப இக்குறட்பா இடம்பெறும் அதிகாரம் ரொம்ப முக்கியமானது. ஒரு சில அதிகாரத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஓகேவா? நாம தான் படிச்சாகணும். ஓகேங்களா? ஆள்வினை உடைமை ஒரு முக்கியமான அதிகாரம். ஆள்வினை உடைமை. ஓகேவா? இப்ப ஆள்வினை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஆள் பலம் அல்லது ஆளுடைய திறமை ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா அருமை உடைத்தென்ற அசாவாமை வேண்டும். ஓகேவா? அருமை உடைத்தென்ற அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறள்ல சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? என்னன்னா அதாவது ஒரு செயல் முடிப்பதற்கு முடியாதது, ரொம்ப கஷ்டமானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோர்ந்துடக்கூடாது. ஓகேவா? சோர்ந்துடாம அதை எப்படியாவது முயற்சி பண்ணி முடிச்சிடணும், எப்படியாவது விடாப்படியா நம்ம கண்டிப்பா முடிச்சிடணும். அதுதான் ஒரு ஆளுடைய திறமை. ஓகேவா? அதுதான் ஒரு ஆளுடைய திறமையா இருக்கும். அதனால இது ஆள்வினை உடைமை. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கணும். இது ஆள்வினை உடைமை. அருமை உடைத்தென்ற அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். ஓகேங்களா? எந்த ஒரு செயலா இருந்தாலும் நம்ம விட்டுறக்கூடாது, எப்படியாவது முயற்சி பண்ணி நம்ம முடிக்கணும். அதுதான் பெருமை தரும். அதனாலதான் இது வந்து ஆள்வினை உடைமை. ஓகேவா? முக்கியமான அதிகாரம். இது மாதிரி அதிகாரத்தை நம்ம கெஸ் பண்ண முடியாது, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கை தொண்டுண்டாகச் செய்வான் வினை. ஓகேங்களா? இக்குறட்பா உணர்த்துவது என்ன? அதாவது இக்குறட்பா உணர்த்துவது யாது? ஓகேங்களா? உயரம், யானை போர், பாதுகாப்பு, சுய உதவி. ஓகேங்களா? எல்லாருக்குமே தெரியும் பாதுகாப்பு ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் தான் இது. ஓகேங்களா? பாதுகாப்பு. இப்ப இந்த குறளுடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? குன்றேறி யானை போர் கண்டற்றால் அப்படின்னா குன்றுனா மலை மேல ஏறி பாதுகாப்பா நின்னுட்டு கீழே யானையுடைய போர் நடக்கும். ஓகேவா? அப்ப நம்ம மலை மீது நின்று சேஃபா அந்த சண்டையை பாக்குறோம்ல, அது எந்த அளவுக்கு பாதுகாப்பானது. அந்த எதுக்கு ஒப்பிடுறாருன்னா தன் கை தொண்டுண்டாக செய்வான் வினை. அதாவது ஆஹ் யாரையும் நம்பாம இன்னொருத்தவங்க டிபெண்ட் பண்ணி இருக்காம தன் கையே, ஓகேவா, தன்னையே நம்பி ஒரு செயலை செய்யறது அவ்வளவு பாதுகாப்பானதான். இதை தான் முக்கியமா சொல்றாங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு சேஃபா எப்படி யானை போர் நம்ம உயரத்துல இருந்து பார்க்கும்பொழுது நமக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது, அந்த அளவுக்கு சேஃபா பாக்குறோம். அதே மாதிரிதான் தன் கை, அதாவது தனியா நம்ம ஒரு வேலையை எடுத்து யாரையும் நம்பாம செய்யுது, அதான் தன் கைப்பொருளை கொண்டு ஒருவர் வந்து ஒரு செயலை செய்யறாங்கன்னா அது மலை மேல நின்னு அந்த யானை யானை சண்டையை பாக்குறாங்கல்ல, அந்த அளவுக்கு பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்றாங்க. அப்ப பாதுகாப்பை தான் குறிக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் ஆறு பாருங்க. பகைவரை வெல்லும் கூர்மையான ஆயுதமாக வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? ஓகேங்களா? அவர் ரொம்ப முக்கியமான டைரக்டான ஒரு கொஸ்டின் தான். ஓகேங்களா? தெரியுதா பாருங்க. செல்வம் தான். ஓகேங்களா? பொருள்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. ஆன்சர் செல்வம். ஓகேங்களா? அடுத்தது அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலன் தஞ்சம் எளியன். ஓகேவா? கடைசியா என்ன முடியுது? அஞ்சும் அரியன் அமைவிலன் ஈகலன் தஞ்சம், இந்த சீர் கீழே வரணும். ஓகேவா? இந்த நாலு மேல இது கீழே தஞ்சம் எளியன் டேஷ். ஓகேவா? பகைக்கு. ஓகேவா? ஆன்சர் வந்து பகைக்கு.
இப்போ இந்த குறளுடைய பொருளை பாருங்க, அப்படியே பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான், இந்த நான்கு பண்பு இருந்துச்சுன்னா ஓகேவா, தஞ்சம் எளியன் பகைக்கு. ஓகேவா, பகைக்குன்னா ஈஸியா பகைக்கு, அதாவது ஈஸியா ஒரு பகையில வந்து தானா மாட்டிப்பாங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா, ஃபர்ஸ்ட் அஞ்சும் அப்படின்னா பயப்படும். ஓகேவா, எந்த ஒரு துணிவும் இல்லாம பயந்து போறது அஞ்சும். அறியான் அப்படின்னா முக் அறியப்பட வேண்டியவற்றை எதுவுமே தெரிஞ்சுக்காம இருக்கிறது. ஓகேவா, அமைவிலன் அப்படின்னா எந்த ஒரு பொருத்தமும் அமையாத, ஓகேவா, அதாவது எதுக்குமே ஒரு பொருத்தமா இருக்க மாட்டார். ஓகேவா, ஈகலான் எல்லாருக்கும் தெரியும், எந்த ஒரு ஈகை பண்பும் இல்லாம பிறருக்கு கொடுத்து உதவாத மனப்பான்மை உடையவர். ஓகேவா, எல்லாமே இதுல வரும். தஞ்சம் எளியன் பகை அப்படின்னா எளிதில், அப்ப ரொம்ப ஈஸியாவே ஆஹ் பகைக்கு ஒரு ஆட்பட நேரிடும். அப்ப இந்த நாலு குணம், அஞ்சும் அப்படின்னா ஒரு பய பயப்படுற குணம், அறியான் அறியப்படையவனுடைய தெரிஞ்சுக்காம இருக்கிறது, அமைவிலன் என் எவ்வொரு இடத்தையுமே பொருத்தம் இல்லாமல், ஓகேவா, எதிர்மறையாவே செயல்படுறது, ஈகலன்னா யாருக்குமே கொடுத்து உதவாம இருக்கிறது. இது எல்லாமே இருந்துச்சுன்னா தஞ்சம் எளியன் பகைக்கு அப்படின்னு இந்த குறள் முடியும். ஓகேங்களா, ஆன்சர் பாத்தீங்கன்னா பகைக்கு, இதுதான் ஆன்சர், சி தான் ஆன்சர். ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கீழ்கண்ட யாரை சுற்றமாக சுற்றும் உலகு அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிட்டுள்ளார்? ஓகேவா, சுற்றமாக சுற்றும் உலகு, இந்த குறளை நம்ம தெளிவா சொல்லி பார்த்துட்டு தான் நம்ம இதில் செலக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா, ஆன்சர் தெரியுதா பாருங்க. யாரை சுற்றமாக சுற்றும் உலகு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா கொடுத்துருக்காங்க. ஆன்சர் தெரியுதா பாருங்க. ஓகேங்களா, நான் திருக்குறள் சொல்றேன், அப்பதான் புரியும். குற்றம் இலானாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமாக சுற்றும் உலகு. ஓகேங்களா, அதாவது குற்றம் இல்லாமல் தன் குடிப்பெருமையை உயரச் செய்து வாழ்பவர் தான் சுற்றமாக சுற்றும் உலகம்னு சொல்லிட்டு வள்ளுவர் முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா, அப்ப ஆன்சர் வந்து சி தான். ஓகேங்களா, குற்றம் இளனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமாக சுற்றும் உலகு. நமக்கு திருக்குறள் நல்லா மெமரியா இருந்தால் மட்டும்தான் பொருளை ஈஸியாக எடுக்க முடியும். ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின். சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் சொல்ல பயன்படும் கீழ். ஓகேவா, இது ரொம்ப முக்கியமான குறள். இக்குறட்பா இடம்பெறும் அணி. ஓகேவா, இதுல இடம்பெறும் அணி தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, இதோட ஆன்சர் பாருங்க, எந்த அணின்னு தெரியுதா பாருங்க. ஆன்சர் பி உவமை அணி. ஓகேவா, உவமை அணி டைரக்டா ஸ்கூல் புக்ல இருக்கும் உவமை அணி. ஓகேவா, சொல்ல பயன் பொருள் பாருங்க இதுக்கு. சொல்ல பயன்படுவர் சான்றோர், அதாவது சொல்ல பயன்படுவர் சான்றோர். நம்ம ஏதாவது சொன்னோம்னா, ஏதாவது தேவைன்னு சொன்னோம்னா பயன்படு உடனடியாக பயன்படுவர் தான் சான்றோர். உடனடியாக பயன்படுவாங்க. எது சொன்னாலும் பயன்படுவர் சான்றோர். கரும்பு போல், அதாவது கரும்பை கரும்பை பிழிஞ்சாதானே அது பயன்படும். அதான் அப்ப கரும்பை போல, போலன்னு வந்திருக்கு பாரு, கரும்பை போல சொல்ல பயன்படும் கீழ். கீழ்னா அந்த இடத்துல கயவரை குறைக்கும், கீழானவர்கள் அவங்கள வந்து நல்லா பிழிஞ்சா மட்டும்தான் அவங்கள பயன்படு அவங்கள நமக்கு பயன்பட சொல்றாங்க. அப்ப இது வந்து ஓமையணி. ஓகேங்களா, டைரக்டா தெரியும், ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க.
திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. ஓகேவா? இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக். அறனல்ல செய்யாமை நன்று. இது ஒரு முக்கியமான திருக்குறள். ஓகேங்களா? இப்போ நோ நொந்து, இக்குறட்பாவில் நோ என்பதன் எதிர்ப்பதம். நிறைய பேர் தப்பு பண்றது கொஸ்டினை ஃபுல்லா படிக்க மாட்டாங்க. எதிர்ப்பதம் கேட்கறாங்களா இல்ல பொருள் கேட்கறாங்களான்னு கவனிக்கிறது இல்லை. ஓகேங்களா? அப்ப நோ அப்படின்னா துன்பம். நோ என்பதனுடைய பொருள் வந்து துன்பம். அதுக்கு எதிர்ப்பதம் கேட்டாங்கன்னா இன்பம். ஓகேங்களா? அப்ப நோ அப்படின்னா துன்பத்தை குறிக்கும், எதிர்ப்பதம்னா இன்பம். இதனுடைய பொருள் பாருங்க. ஓகேங்களா? அதாவது திறனல்ல தற்பிறர் செய்யணும். அப்ப திறனல்ல அப்படின்னா அதாவது தற்பிறர், அதாவது பிறர். ஓகேங்களா? திறனல்ல அதாவதுனா திறமையற்ற தீங்கான செயல்களை பிறர், பிறர் ஓகேங்களா, பிறன்னு சொல்றாருங்க, பிறர் செய்யணும். சிம்பிளா சொல்றாங்க. அதாவது அறத்திற்கு மாறான செயல்களை பிறர் நமக்கு செஞ்சாலுமே நோ நொந்து, நோனா துன்பம், நொந்துன்னா அந்த துன்பத்துக்கு வருந்தி. ஓகேங்களா? அதனால அந்த நோனா துன்பம், துன்பத்துக்கு வருந்தி. இது வந்து அற ஸ்பெல்லிங் மிஸ்டேக். அறன் அல்ல செய்யாமை நன்று. அரண் அல்ல அப்படின்னா அறத்திற்கு மாறான அப்படின்னா தீமையான செயலை நம்ம செய்யாம இருக்கிறதே நன்றுன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்து ப பதினோராவது கொஸ்டின் போயிடலாம். அடுத்து பதினோராவது கொஸ்டின், பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு வந்திருக்கும். இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி. இது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? தெரியுதா பாருங்க. ஆன்சர் தெரியுதா பாருங்க. ஏகதேச உருவகணி. ஓகேவா? ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்து பன்னெண்டு போகலாம், டைம் இல்லை, பன்னெண்டு போகலாம். கணவனும் அதாவது கனவினும் இன்னாது, கனவினும் இன்னாது, கனவுல கூட இனிக்காது என வள்ளுவர் குறிப்பிடுவது எதனை? ஓகேங்களா? ஆன்சர் தெரியுதா பாருங்க. ஆன்சர் தெரியுதா பாருங்க. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதாவது சொல்வேறு செயல் வேறு என்றவர் நட்பு. இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? தெளிவாக கொடுத்துருப்பாங்க ஸ்கூல் புக்கில். சொல்வேறு செயல் வேறு. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. குறள் ஞாபகம் வருதா பாருங்க. ஓகேங்களா? கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. ஓகேவா? அதாவது சொல்வேறு செயல் வேறுன்னு உள்ள ஒரு நட்பன் வந்து நம்ம கனவுல கூட இனிக்காதுன்னு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்து பதிமூணு பாருங்க. சாகும் வரை உள்ள நோய் என புல்லறிவாண்மை அதிகாரத்தில் வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? அதாவது சாகும் வரை உள்ள நோய். அப்ப நம்ம குறளை தெளிவாக படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஆன்சர் செக் தெரியுதா பாருங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் தெரியுதா பாருங்க. இந்த கொஸ்டினுக்கு நம்ம குறளை சொல்லி பார்த்தா தான் அடிக்க முடியும். ஓகேங்களா? அலட்சியமா இருக்கக்கூடாது. அதாவது ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவும் அளவும் ஓர் நோய். ஓகேவா? அதுதான் சாகும் வரை. அதாவது ஏவவும் செய்கலான், ஏவுதல்னா சொல்றது. ஓகேவா? ஏவுதல்னா சொல்றது. ஓகேங்களா? அதாவது சொன்னாலும் செய்யாமை, அதான் சொன்னாலும் செய்யாமல் தானாகவும் செய்யாமல் இருக்கிற நம்பர் அவன் தான் சா அந்த உயிர் தான் சாகும் வரை உள்ள உயிர்னு சொல்லிட்டு வள்ளுவர் தெளிவாக குறள் பார்த்தீங்கன்னா ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவும் அளவும் ஓர் நோய் அப்படின்னு தெளிவாக புல்லறிவாண்மை அதிகாரத்துல கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க பதினான்கு, அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம். இந்த குறள் என்ன அணின்னு கேட்டிருக்காங்க. அன் ஏகதேசம்.
ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றா நம்பிக்கை, இதுவும் ஏகதேசம். ஓகேவா? பதினாலு நீங்க தான் செக் பண்ணணும். ஓகேவா? எது சரி தவறுன்ட்டு தெரியுதா பாருங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டுமே கரெக்ட் தான். இதுவும் ஏகதேச உருவகணி தான், இதுவும். அப்ப ஒன் டூ சரி. ஓகேங்களா? ஒன் டூ சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். ஓகேங்களா? குறள் ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். ஓகேங்களா? இப்போ அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர்ப்பதம். இந்த இடத்துல தக்காரை தான் கேட்டிருக்காங்க. அப்ப தக்கார் என்பதற்கு எதிர்ப்பதம் கேட்குறாங்க. அதாவது பொருள் ஃபர்ஸ்ட் நமக்கு பொருள் தெரியணும். தக்கார் என்பதன் பொருள் என்ன? தக்கார்னா நடுவு நிலைமை உடையவர், தகவிலார்னா நடுவு நிலை அற்றவர். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பொருள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது தக்கார்னா நடுவு நிலை உடையவர், அதாவது தகவை இலர், அதாவது நெகட்டிவ் வார்த்தை, இது நடுவு நிலைமை அற்றவர். ஓகேவா? நமக்கு இதுதான் கேட்குறாங்க. அப்ப எதிர்ப்பதம் கேட்குறாங்க. அப்ப ஆன்சர் நடுவு நிலைமை அற்றவர். ஓகேவா? இதனுடைய பொருள் தான் ஏ, ஆப்போசிட் கேட்டாங்கன்னா பி அடிக்கணும். ஓகேங்களா? புரியுதா பாருங்க. அடுத்த கொஸ்டின், வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி. ஓகேவா? அணி கேட்குறாங்க, ரொம்ப முக்கியமான அணி. ஓகேவா? என்னன்னா இல் பொருள் ஓமை அணி. ஓகேவா? ஆன்சர் வந்து இல் பொருள் ஓமை அணி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல ஓகேவா நீங்க தான் செக் பண்ணணும். இந்த நாலுல எது சரியான குறள் வரிசை? இப்படி ஒரு மாடல் கண்டிப்பாக கேட்பாங்க, நல்லா பார்த்துச்சுக்கோங்க. ஓகேவா? அப்படியே நம்ம மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? புரியுதா பாருங்க, மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. இதோட ஆன்சர் தெரியுதா பாருங்க. தொடங்க இருக்க எவ்வினையும் எல்லர்க முற்றும். அதாவது தொடங்க இருக்க எவ்வினையும் எல்லர்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. ஓகேவா? இதுதான் சரியான வரிசை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இப்படியும் ஒரு மாடல் கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர். இது ஒரு முக்கியமான ஒரு திருக்குறள். அதாவது கடல் ஓடா, கடல்ல ஓடாத, கடல்ல ஓடா கால்வல் நெடுந்தேர். அப்ப அந்த தேர் வந்து கடல்ல ஓடாது. ஓகே, அந்த தேர். கடல் ஓடும், கடல்ல ஓடுகிற நாவாயும் ஓடா நிலத்து. ஒன்றும் இல்லை, இந்த தே கடல்ல ஓடாத, அதாவது தேர் வந்து கடல்ல ஓடாது, அதே மாதிரி கடல்ல ஓடுற நாவாயும் நிலத்துல ஓடாதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதுல இடம்பெறும் அணி. ஓகேவா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எந்த அணின்னு கேட்குறாங்க, தெரியுதான்னு பாருங்க, உங்களால் அடிக்க முடியுதான்னு பாருங்க. ரொம்ப முக்கியமானது பிரிது மொழிதல் அணி. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, பிரிது மொழிதல் அணி. ஓகேங்களா? டைம் ஆயிடுச்சு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேந்தல் இனிது. ஓகேவா? யானை பிழைத்த வேந்தல் இனிதுன்னு சொல்லிட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க. காண முயல் எய்த, காண முயல் எய்த அம்பினில், இல்லைன்னா நெகட்டிவ் வார்த்தை, அந்த அம்பை விட, அப்ப முயலுக்கு எய்த அம்பையை விட யானைக்கு எய்த அம்பு, யானை பிழைத்த வேல். அப்ப யானைக்கு குறி வச்சு அடிச்ச அந்த வேல் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் யானை பிழைச்சாலும் இதுதான் பெரிய முயற்சி, இதுதான் பெருமை தரும்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த குறளுடைய முக்கியமான ஒரு மைய கருத்து பெரிய முயற்சி. ஓகேவா? பெருமுயற்சி, பெரும். ஓகேங்களா? அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணி. ஆப்ஷன் பி பிரிது மொழிதல் அணி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆண்மையின் கூர்மை என வள்ளுவர் எதனை குறி, முக்கியமான கொஸ்டின், ஆண்மையினுடைய ஆண்மையின் கூர்மை என வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? ஓகேங்களா? நாலு ஆப்ஷன் இருக்கு, செக் பண்ணுங்க, தெரியுதா பாருங்க. ஓகேங்களா?
அந்த குறள் அப்படியே சொல்லிடுறோம், தெரியுதா பாருங்க. பேராண்மை என்பதருகன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எஃகு. ஓகேவா? அப்ப என்னன்னா பகைவரை எதிர்த்து நிற்கிற அந்த வீரம் இருக்குல்ல, அதுதான் ஆண்மை. பகைவரை எதிர்த்து நிற்கும் வீரத்துக்கு பேரு ஆண்மை. ஓகேங்களா? இப்ப ஆண்மையினுடைய கூர்மை என்னன்னா, அப்படிப்பட்ட அந்த பகைவருக்கு துன்பம் வரும்பொழுது நம்ம உதவி செய்யணும், கண்டிப்பா உதவி செய்யணும். அதுதான் வந்து ஆண்மையினுடைய கூர்மைன்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கணும், முக்கியமான கொஸ்டின். அடுத்து இருபத்தி ஒன்னாவது கொஸ்டின், சாகும் அளவுக்கு துன்பம் தருவதாக வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? ஓகேங்களா? அதாவது சாகும் அளவுக்கு துன்பம் தருவதாக அவர் எதனை? ஓகேங்களா? ஆப்ஷன் பாருங்க. ஓகேங்களா? ஆன்சர் தெரியுதா பாருங்க. ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை, இதுதான் ஆன்சர். இந்த குறளை அப்படியே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இதுதான் சாகும் அளவுக்கு துன்ப பொருளை கொடுத்துட்டு குறள் மேட்ச் பண்ணாங்க. ஓகேவா? ஆன்சர் பாருங்க, குறளை சொல்லிடுறேன். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஓகேவா? அதாவது மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப நம்ம ஒரு ஆராய்ந்து ஒரு ஆராய்ந்து பார்க்காம ஒரு நட்பை நம்ம தேர்வு செய்யறோம்ல, அதுதான் சாகும் அளவுக்கு துன்பம் தரும். அதான் ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை. கேண்மைனா நட்பு. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது. இது ஆன்சர் சி. அடுத்து பாருங்க இருபத்தி ரெண்டு, பண்புடையார் பட்டுண்டுலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது டேஷ். ஓகேவா? பண்புடையார் பட்டுண்டுலகம் அதுவின்றேல் மண்புக்கு கீழே வரணும், மண்புக்கு மாய்வது டேஷ். மண்ணு அது எல்லாருக்கும் தெரியும், இந்த மண்ணா இந்த மண்ணா, அதான் டவுட். ஓகேங்களா? ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஆப்ஷன் பி இந்த மண் தான் வரணும். அடுத்து அடுத்த குறளுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க. வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. ஓகேவா? இப்ப இந்த குறட்பா இடம்பெறும் அதிகாரம் எந்த அதிகாரம் கொஸ்டின். ஓகேவா? மிஸ் ஆயிருக்கு. எந்த அதிகாரம் தெரியுதா பாருங்க. வலியுடைமை, இறைமாட்சி, அருளுடைமை, புறங்கூறாமை. செலக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆன்சர் பாருங்க, அருளுடைமை. ஓகேவா? அருள் உடைமை. ஓகேவா? அருள்னா கருணை ஞாபகம் வச்சுக்கணும். அருள் அருள்னா கருணை. ஓகேவா? வலியார் முன் தன்னை நினைக்க. ஓகேவா? வலியார்னா வலிமையானவங்க. ஓகேவா? வலிமையானவர்கள் முன்னாடி, அதாவது கடைசியில பாருங்க, மெலியார் மேல் செல்லும் இடத்து. ஓகேவா? ஒரு மென்மையான, இப்ப நம்மளே தன்னை காட்டிலும் வலிமை குறைந்த ஒரு மென்மையானவங்களை நம்ம எதிர்த்து நின்னு சண்டை போடும்பொழுது நமக்கு என்ன தெரியுமா நினைக்கணும்? அப்ப ஒரு வலிமையானவங்களை நம்ம நம்ம நின்னா எவ்வளவு கஷ்டப்படுவோம். ஓகேவா? அப்படி நினைக்கணும். அப்படி அதுதான் சொல்றாங்க இந்த குறள்ல. ஓகேங்களா? அதுதான். அப்ப நாம ஒரு தன்னை விட மென்மையானவங்களை நம்ம துன்பப்படுத்தும் பொழுது, கஷ்டப்படுத்தும் பொழுது, அப்ப ஒரு வலிமையானவங்க நம்மளை துன்பப்படுத்தினா எப்படி இருக்கும் நம்ம எண்ணி பார்க்கணும். அதான் வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. ஓகேவா? அதான் ஆன்சர் வந்து அருளுடைமை. ஓகேங்களா? கருணை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு, ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு. அப்ப எப்போது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அப்ப நல்லது நல்லது செஞ்சாலுமே தப்பு தான். அதான் நன்மையே செய்தாலும் தவறு எப்போது அப்படின்னு வள்ளுவர் அழகா அந்த கொஸ்டின்ல கேட்டிருக்காரு. அப்ப நம்ம குறளை சரியா நல்லா தெளிவா படிச்சா மட்டும் தான் ஆன்சர் அடிக்க முடியும். ஓகேங்களா? தெரியுதா பாருங்க. ஆப்ஷன் செலக்ட் பண்ண முடியுதா பாருங்க. ஓகேங்களா? இது கொஞ்சம் ரிவிஷன் பண்ணதான், ரொம்ப ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நீங்க ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒன் டைம் கடைசியாக பார்த்துட்டு போகணும். இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு.
அதான் திருக்குறளே. நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. ஓகேவா? ஒருவருடைய பண்பை அறிந்துதான் என்ன பண்ணணும், நம்ம நன்மையே செய்யணுமா. ஓகேவா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒருவரின் பண்பை அறிந்துதான் நன்மை செய்ய வேண்டும். இல்லைன்னா என்ன ஆயிடும், நமக்கு அது தீமையா முடிஞ்சுன்னு சொல்றாங்க. நல்லதே செஞ்சாலும் தீமையாயிடும்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, இருபத்தஞ்சாவது கொஸ்டின். ஓகேங்களா? அதாவது டேஷ் உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் டேஷ் உடைய செயல். ஓகேவா? ரொம்ப முக்கியமான ஒரு குறள் தான் இதுவும். ஃபில்அப் பண்ணுங்க. ஓகேவா? ஆன்சர் பாருங்க. பெருமை உடையவர், பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். ஆப்ஷன் டி, பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். ஓகேவா? அப்படி டைரக்டான பொருள் தான் இது. பெருமை உடையவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க செய்த செயல் எல்லாமே எப்படிதான் இருக்கும்னா அருமையான, அதாவது பெரிய முயற்சி செயல் தான் செய்வாங்கன்னு சொல்றாங்க தான். அப்ப நம்ம தெளிவா படிக்கலாம், தப்பு பண்ணிடுவோம். அப்ப பெருமை தான், பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். ஓகேங்களா? அடுத்த அடுத்த கொஸ்டின் பாருங்க, இருபத்தி ஆறு. ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன்கள் என வள்ளுவர் எதனை குறிப்பிடுறாங்க கேட்குறாங்க. குறளை பாருங்க அப்படி. அதாவது ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன், அதாவது என்ன குறள்னா பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. அப்ப அணினா அணிகலன்கள், மீதி எதுவுமே அணிகலன் கிடையாது. அப்ப என்னன்னா பணிவுடையதும் பணிவா இருக்கிறதும் இனி இனிமையான சொல்லும் தான். பணிவும் இன்சொல்லும் மட்டும்தான் ஆன்சர். இப்ப பணிவும் இன்சொல்லும் மட்டுமே மிகச்சிறந்த அணிகலன் சொல்றாரு. அப்ப குறள் நமக்கு ஞாபகம் வந்தால் மட்டும்தான் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. சாவா மருந்தினும் வேண்டற்பாற் அன்று அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் அழகா எப்ப சொல்றாரு, எந்த அப்ப குறள் நீங்க செலக்ட் பண்ணணும், கஷ்டம் கிடையாது. குறளை தெளிவா படிச்சீங்கன்னா அடிச்சிடலாம். அப்ப அமிர்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் தனக்கு மட்டும் கிடைச்சதா, இப்ப விருந்தினர் இருக்கும்போது எனக்கு அமிர்தமே கொடுத்தாலும் தேவையில்லைன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். அப்ப அதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? இந்த குறள் பாருங்க. விருந்து விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தினும் வேண்டற் பாற்று அன்று. ஓகேவா? அதான் அமிர்தமே கொடுத்தாலும் விருந்தினர் இருக்கும்போது எனக்கு தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது. அப்படி எனக்கு அமிர்தமே கிடைச்சாலும் தான் மட்டும் சாப்பிட முடியாதுன்னு சொல்லி தெளிவா சொல்றாங்க. ஓகேவா? குறள் தெளிவா படிச்சிருக்கணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஓகேவா? உள்ள உடைமை அப்படின்னா ஊக்கம்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் இது இடம்பெறும் அதிகாரம் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி ஊக்கம் உடைமை. அப்போ உள்ள உடைமைனா ஊக்கம், அந்த ஊக்கம் தான் இந்த உடைமை வந்து செல்வத்தை குறிக்கும். அப்போ ஊக்கம் தான் ஒரு ஒரு உடைமை, ஒரு உடைமை அப்படின்னா ஒரு உறுதியான செல்வம். பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். மற்ற பொருட்செல்வம் எல்லாம் எப்படி இருந்தாலும் நீங்கிடும்னு சொல்லி சிம்பிளா சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். ஓகேவா? அப்போ ஊக்கம் தான் நிலையா செல்வமா இருக்கும், மீதி எல்லாமே என்னது நிலைச்சு இல்லாம அழிஞ்சிடும். அதான் அந்த பொருள். ஓகேவா? அப்போ ஊக்கம் உடைமை தான் அதுக்கு ஆன்சர். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, டுவெண்ட்டி நைன் பாருங்க. அதாவது எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம், எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பிழைத்தொழுகுவார்னு சொல்லிட்டு சொல்றார். டேஷ் பிழைத்தொழுகுவார். அப்போ ஆன்சர் இப்போ ஃபில்அப் பண்ணணும். அப்புறம் தெளிவாக படிச்சாதான் ஃபில்அப் பண்ண முடியும். ஓகேங்களா? ஆன்சர் தெரியுதா பாருங்க இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு.
ஓகேங்களா? பெரியார். ஆன்சர் என்னன்னா பெரியார். பெரியார் பிழைத்தொழுகுவார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெரியார் பிழைத்தொழுகுவார். ஆன்சர் பெரியார். ஓகேவா? பெரியார் பிழைத்தொழுகுவார். ஃபில்அப் பண்ணிக்கலாம். அடுத்து கணை கொடிது யாழுகொடு செவ்விது ஆங்கண்ண, ஒரு முக்கியமான திருக்குறள். ஓகேவா? முக்கியமான குறள் தான் இது. இது இடம்பெறும் அதிகாரம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? எல்லாமே முக்கியமான ஒரு முப்பது கொஸ்டின் தான் இது. ஓகேவா? ஆன்சர் பாருங்க முப்பதுக்கு கூடா ஒழுக்கம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூடா ஒழுக்கம். இந்த முப்பது கொஸ்டின் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாடலில் கொஞ்சமாவது நீங்கள் இருக்கிற நாட்களில் திருக்குறளை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா திருக்குறளில் நிறைய கொஸ்டின் இடம்பெறும், நம்ம கட்டாயம் ஸ்கோர் பண்ணி ஆகணும். தமிழில் கண்டிப்பாக ஒரு தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூத்தஞ்சு அடிச்சே ஆகணும். அப்பதான் ஜாப் கன்ஃபர்ம் கன்ஃபர்மேஷன் ஆகும். ஓகே, எல்லாருக்கும் ஆல் the best. நல்லா பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். Thank you.